Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அவல் லட்டு பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ அவல் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப கனமாகவும் இல்லை, லேசாகவும் இல்லை, நடுத்தர அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு பற்ற வச்சு இப்போ நம்ம அவலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். தீ வந்து ரொம்ப எரிய வேணாம், மிதமாக எரியட்டு. இப்போ அதை நல்லா கமகமன்னு வரவும் பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு வரவும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருவோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சர் சாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு ஆகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஒரு கப் அவலுக்கு முக்கால் கப்புக்கு நான் வெல்லம் தட்டி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அது நல்லா கரையட்டும். பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. அந்த வெல்லம் கரைஞ்சால் போதுமானது. இப்போ கரைஞ்சிருச்சு, அதை எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ ஒரு அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி கொஞ்சம் பாதாம் பருப்பை கட் பண்ணி போட்டிருக்கேன். பாதாம் பருப்புலாம் ஆப்ஷன் தேங்க. இப்போ திராட்சை அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பலூன் மாதிரி திராட்சை வர வரவும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வறுத்ததை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நெய்யை மட்டும் வச்சுட்டு அந்த நட்ஸை பூரா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாற்றி எடுத்தாச்சு. அதே கடாயில் நான் வந்து ஒரு கப்பு தேங்காய் துருவல், எந்த அளவுக்கு நம்ம அவல் எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் சரி, குறைச்சி கூட எடுத்துக்கலாம், கூட எடுத்துனாலும் எடுத்துக்கலாம், அது உங்களோட சௌகரியம். இப்போ நல்லா இந்த தேங்காயையும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், அதே மாதிரி தேங்காய் எடுக்கையில் அந்த ப்ரௌன் கலர் வராமல் நீங்கள் ஒயிட் கலராக எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. அதுலேயே நம்ம இந்த அவலில் பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்தது. இப்போ ஏலக்காய் தூள் நான் சர்க்கரை போட்டு அடித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், அதை வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், ஏற்கனவே நம்ம தேங்காய் அவல்லாம் வறுத்தது, அதனால நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றி வெல்லத்தை காய்ச்ச வேணாம். இப்போ நல்லா வதக்கிட்டு வருது. அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுப்போம். அந்த சூட்டுலேயே கிளறி கொடுப்போம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிடுவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பையும் நம்ம வெல்லத்துக்கு தண்ணி ஊற்றினோம்னா சொத சொதன்னு இருக்கும், அது லட்டு மாதிரி இருக்காது. இந்த அளவுக்கு தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஆறு ஆறிடுச்சு பாருங்கள். கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கையால் அதை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிறணும். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் நான் கரண்டியால் கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இன்றைக்கி நிறைய நட்ஸ் போட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நட்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி கொடுத்தாச்சு. நல்லாவும் ஆறிடுச்சு. திருப்பி நம்ம கையால் உதுத்து விட்டுக்கலாம். அப்போத்தான் ஈவனாக அந்த நட்ஸ் எல்லாம் சேரும். பாருங்கள், இந்த மாதிரி உதுத்து விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். நான் குட்டி குட்டியாக தேங்காய் பிடிச்சேன், என் கைக்கு அவ்வளோதான் வந்தது. பாருங்கள், நல்லா உருட்டியாச்சு. அந்த நெய் ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு ஸ்பூன் சேர்த்ததே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இன்னொரு லட்டும் நான் உருட்டி காட்டுறேன். நல்லா திருப்பதியில் இருக்க லட்டு மாதிரியே இருக்குங்க. பார்க்குறதுக்கே அந்த மாதிரி தான் இருக்கும், திருப்பதி லட்டு மாதிரி. ரொம்ப அழகாக இருந்தது. அதே டயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. பாருங்கள், நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றுனோம்னா இந்த மாதிரி இருக்காது டேஸ்ட்டு. அது கொஞ்சம் சொத சொதன்னு இருக்குதும், டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அதனால் கணக்காக தண்ணி ஊற்றி நீங்கள் பிணைஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்மளோட கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச அவல் லட்டு சும்மா அட்டாசமாக ஜம்முன்னு செஞ்சிட்டோம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.